ஒரு ஸ்பூன் வந்து கடலெண்ணெய் ஊற்றுறேன். கடுகு வெள்ளையிலேருந்து ஒரு அரை ஸ்பூனு, இந்த ஸ்பூன் அளவில் கடலைப்பருப்பு இந்த அளவு போட்டுக்கலாம். லைட்டாக பொன்னிறமானோன்னே கருவேப்பிலை போட்டுடலாம். இந்த வெங்காயமும் பச்சை மிளகாவும் போட்டுடலாம். வதங்கும் போது உப்பு போடுறப்ப ஒரு நல்ல டேஸ்ட் கிடைக்கும். நைஸ் உப்பு போடுறேன். கண்ணாடி பதம் வர்றப்ப காய் போட்டால் கரெக்டாக இருக்கும். காய் வந்து எப்பயும் நல்லா எண்ணெயில் கொஞ்சம் வதங்கிட்டு அப்புறம் வேக விடுறப்ப தண்ணி ஊற்றி அதுக்கப்புறம் வேக விடுறப்ப நல்லா.